நடிகர் kamal haasan தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சி தொண்ணூறு நாட்களை கடந்து இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. நிகழ்ச்சியின் தொடக்கத்துல பதினாறு பேர் போட்டியாளராக கலந்துகிட்டாங்க. மேலும் நடிகை விஜயலக்ஷ்மி சமீபத்துல தான் வீட்டுக்கு புது வரவா வருகை தந்திருந்தாங்க. இறுதியாக கடந்த வாரம் நடிகை mumtaj bigg boss நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறியதை அடுத்து தற்போது நடிகை ஐஸ்வர்யா, பாலாஜி, யாஷிகா, ரித்விகா, ஜனனி, விஜயலட்சுமின்னு ஆறு பேர் போட்டியாளர்களா இருக்காங்க. இவர்களில் ஃபைனலுக்கு போறதுக்கான டிக்கெட்டை நடிகை ஜனனி வாங்கியிருக்காங்க. இந்த நிலையில் நடிகை விஜயலட்சுமியின் தந்தையும் பிரபல தேசிய விருது பெற்ற இயக்குனருமான அகத்தியன் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் விஜயலட்சுமிக்கு வாக்களிக்குமாறு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அதில், ஒரு இயக்குனராக இல்லை, அப்பாவாக இந்த பதிவு. மகளுக்காக வாக்களிக்க தங்களிடம் கேட்பதில் மகிழ்வும் பெருமையும். விருப்பம் தங்களை சார்ந்தது. நன்றி என பதிவிட்டுள்ளார்.